செய்ய மாட்டாங்கன்னு நானும் நம்புறேன். நான் என்னுடைய கேள்விங்கிறது, அப்படி செய்யக்கூடிய யாரோ சில சமூக விரோதிகளுக்கு மிக கடுமையான கண்டனங்களோ எதிர்வினைகளோ இந்த அளவிற்கு ஏன் வரவில்லை?
நிச்சயம்
ஆட்சியை கலைக்கணுங்கிற அளவுக்கு எல்லாம் வரலையேன்னு கேட்கிறேன்.
இல்ல. அது சில பேர் நான் சொன்ன போற சொந்த கருத்துக்களாக இருக்கலாம், சில பேர் எல்லா கருத்துக்களுக்கும் நான் பதில் சொல்ல முடியாது. ஆனால் பாரத்,
இது இடும்பவனம் கார்த்திக் ஒரு கேள்வியை பதிவு செய்திருக்கிறார் சமூக வலைதளத்தில். உங்கள் கட்சியில் எதனை பற்றி கேட்டாலும் ஆளுக்கு ஒரு கருத்தை சொல்கிறார்கள், அதனை பற்றி தாங்கள் அது அவரின் தனிப்பட்ட கருத்து என்று சொல்வதை நாங்கள் பூசி மெழுகுவது என எடுத்துக்கொள்ளலாமான்னு கேட்டிருக்கிறாரு. பெரும்பாலான கேள்வி இந்த தனிப்பட்ட கருத்து குறித்ததாகவே இருக்கிறது. அதுல இன்னொரு சமூக வலைத்தள குறித்து கூட இருந்துச்சு. இந்த தனிப்பட்ட கருத்து அவருடைய கருத்து என்ற உங்களுடைய பதில் முதல் கேள்வி யாருடைய கருத்திற்கு தனிப்பட்ட கருத்து என்று சொன்னீர்கள்னு கூட ஒரு கேள்வி வந்திருக்கு. ஏன் இவ்வளவு தனிப்பட்ட கருத்துக்கள்? எல்லாமே தனிப்பட்ட கருத்து தானா? சுப்பிரமணிய சாமியுடைய தனிப்பட்ட கருத்து, ஹெச் ராஜாவுடைய தனிப்பட்ட கருத்து,
ஆமாம், அது கட்சி சார்ந்த கருத்து.
அது என்ன? இல்ல அவர் கேட்கிறார் பூசி மெழுகுவது என்று எடுத்துக்கொள்ளலாமான்னு கேட்கிறார். பூசி மெழுகுவது தானா?
ஏசி மெழுகுவதை நான் பூசிதான் மெழுக வேண்டும், வேற என்ன பண்றது நான்?
நல்லது, அதுக்கு மேல நான் உங்களை அதுக்கு மேல தர்ம சங்கடத்துக்குள்ளாக்க விரும்பவில்லை.
ஆக கருத்துக்கள் மாறுபட
நல்லது, நம்ம
சொல்கிறீங்களா? வணக்கங்க, நான் கோவையிலேருந்து பேசுகிறேங்க. ஏற்கனவே இந்தியாவில் வந்து மக்கள் தொகை வந்து உலகத்தில் இரண்டாவது இடத்துக்கு போயிட்டு இருக்குங்க. இந்த இதில் இந்து பெண்கள் எல்லாம் 5 குழந்தை பெற்றுக்குன்னு சொல்கிறீங்களே, நாட்டோட BJP அரசு வந்து நாட்டை முன்னேற்றத்துக்கு
அதுவும் சொந்த கருத்துங்க.
என்ன சொல்ற?
கொண்டு போவதுங்களா, பின்னோக்கி கொண்டு போவதுங்களா?
ஏற்கனவே மக்கள் தொகை அதிகமாயிட்டு இருக்குது, இந்த நேரத்தில் இந்து பெண்கள்லாம் 4 குழந்தைகள் பெற்றுக்கணுங்கிறத பத்தி I think அதுவும் கூட அவருடைய சொந்த கருத்து. நம்ம விட்டு அடுத்த கேள்வி போயிடலாம்னு நினைக்கிறேன்.
இது எங்கள் கருத்துக்களை விட மற்றவர்கள் கருத்துக்களுக்கு தான் அதிக பதில் சொல்ல வேண்டியது வருகிறது.
இல்ல, அது பாஜகவினுடைய ஒரு மாநில தலைவர் என்ற முறையில் பாஜகவினுடைய கருத்துக்களை உங்களை நோக்கித்தான் அந்த கேள்வி. நீங்க அது அந்த தவிர்க்க முடியாத ஒரு சூழல் தான், வேற வழியில் நீங்க சொல்லித்தானா?
நிச்சயமாக அதில் நான் தவறு என்று சொல்லவில்லை, பதில் சொல்ல வேண்டிய நிலையில் நான் இருக்கிறேன். நான் தவறு என்று சொல்லவில்லை.
நல்லது.
அவர்களின் சந்தேகங்களை போக்க வேண்டிய நிலையிலும் நான் இருக்கிறேன் என்று சொல்வது இந்தியாவில் உருவாக்குங்கள், இந்தியாவை உருவாக்குங்கள்,
அந்த இந்தியாவில் உருவாக்குங்கள் யார் என்பதுதான் பிரச்சனை. அது நேரம் இல்லை. இருந்தால் நம்ம நிறைவாக நையாண்டி நாரதர் ஒரு கேள்வி முன் வச்சிருக்கிறார். கருப்பு சட்டைகளை கலத்துவேன் என்று ஹெச் ராஜா சொல்லியிருக்கிறாரு. சபரிமலைக்கு போற சாமிங்க கூட கருப்பு சட்டை தான் போடுறாங்க, அதையும் கலத்துவீங்களா? அது அவரோட சொந்த கருத்துன்னு சொல்லிடாதீங்கன்னு பிராக்கெட் வேற போட்டிருக்கிறாரு.
சொந்த கருத்து என்றுதான் சொல்லுவேன். அவர் சொன்னதெல்லாம் நான் கேட்கணும்னு இல்லை. இந்த தம்பி சொன்ன மாதிரி சொந்த கருத்தாக கூட இருக்கலாம்.
சார் நல்லது. நிறைவாக.